கோவை வித்யா மந்திர் சார்பாக நடைபெற்ற சூலூர் மண்டல கோகோ போட்டியில் பதினான்கு வயதுக்குட்பட்ட பிரிவில் கோவை வித்யா மந்திர் பள்ளி வெற்றி கோவை வித்யா மந்திர் பள்ளி பள்ளி கல்வித்துறை மற்றும் கோவை கல்வித்துறையுடன் இணைந்து ஆகஸ்ட் நான்கு முதல் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு வரை சூலூர் மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டியை பெருமையுடன் நடத்தியது இந்த மண்டல நிகழ்வு ஆகஸ்ட் நான்காம் தேதி துவங்கியது மற்றும் சூலூர் மண்டலம் முழுவதும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து பங்கேற்பை பெற்றுள்ளது மாணவர்கள் பல்வேறு விளையாட்டு துறைகளில் போட்டியிட்டனர் சதுரங்கம் சிலம்பம் தடகளம் கால்பந்து ஹேண்ட்பால் டேபிள் டென்னிஸ் மற்றும் பூப்பந்து உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன ஆகஸ்ட் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் பதினாலு வயதுக்குட்பட்டோர் பதினேழு வயதுக்குட்பட்டோர் மற்றும் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோர் பிரிவுகளில் சிறுவர் மற்றும் சிறுமிகளுக்காக நடைபெற்ற கோகோ போட்டி முக்கிய சிறப்பம்சங்களில் ஒன்றாகும் போட்டிகள் சித்பூட்டும் தருணங்கள் குழு பணி மற்றும் சிறந்த தடகள உணர்வை வெளிப்படுத்தின பள்ளி தாளர் பிரதேவ் ஆதிவேல் மதிப்புமிக்க மண்டல அளவிலான போட்டியை நடத்துவதில் தனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார் மேலும் பங்கேற்பாளர்கள் ஊழியர்கள் மற்றும் தன்னார்வலர்களின் உற்சாகத்தை பாராட்டினார் மாணவர்களின் குணம் ஒழுக்கம் மற்றும் தலைமைத்துவத்தை வடிவமைப்பதில் விளையாட்டுகளின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார் தற்போது நடைபெற்று வரும் நிகழ்வுகள் வலிமை மற்றும் சகிப்புத்தன்மையை சோதிப்பது மட்டுமல்லாமல் ஒற்றுமை ஒத்துழைப்பு மற்றும் இளமை ஆற்றலை கொண்டாடுவதாகவும் உள்ளன பதினான்கு வயதுக்குட்பட்ட கோகோ போட்டியில் கோவை வித்யா மந்திர் பள்ளி மாணவர்கள் வெற்றி பெற்றனர் கோவை வித்யா மந்திர் ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் பிரதேவ வாதிவில் பேசுகிறேன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூலூர் ஜோனல் லெவலுக்கான கோக்கோ கேம்ஸ் மாணவ மாணவிகளுக்கான கேம்ஸ் நம்ம கோவை வித்யா மந்திர் ஸ்கூல் கேம்பஸ் நடக்குது கிட்டத்தட்ட அறுபது ஸ்கூல் இந்த ஜோனல் லெவலில் இருக்குது அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டீம் இன்றைக்கி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறு எட்நூறு குழந்தைகள் மாணவ மாணவிகள் வந்து இங்கே நம்ம பள்ளியில் வந்து இன்றைக்கி வந்து கொக்கோ விளையாடறக்காக வந்திருக்காங்க ஸோ கிட்டத்தட்ட இதில் வந்து கபடி கொக்கோ பால் வாலிபால் பேஸ்கெட் பால் ஃபுட்பால் பேட்மிண்டன் ஷெட்டில் போன்ற எல்லா கேம்ஸும் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலில் இப்போ நம்ம கேம்பஸில் செஸ் சிலம்பம் போன்ற கேம்ஸ் முடிஞ்சு இன்றைக்கி வந்து கொக்கோ கேம்ஸ் நடந்துட்டுருக்குது ஸோ இது வந்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டூ எக்ஸ்பிரஸ் தம் செல்ஃப் ஒரு ஸ்போர்ட்ஸை கரியராக எக்ஸ எஸ்டாப்ளிஷ் பண்ணுறக்கு இதுதான் அடித்தளம் ஏன்னா